கட்சியை அறிவிப்பது, கொடி வெளியிடுவது முக்கியம் கிடையாது. இந்தியாவில் நடைபெற்று வரும் ஒவ்வொரு நிகழ்விலும் விஜய் தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்திருக்கிறார்.
அறிவிப்பது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஈஸியா கட்சியை அறிவிச்சிடலாம், கொடி போட்டுடலாம், லெட்டர் பேட் அடிச்சிடலாம். உங்களுடைய நிலைப்பாடு என்ன, ஒரு ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை சொல்ல வேண்டும். இது வந்து சமீப அரசியல், அதாவது கண்டெம்பரரி பாலிடிக்ஸ்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன, ஜிஎஸ்டி பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இன்சூரன்ஸுக்கு உங்களுக்கு போடுற ஜிஎஸ்டி பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, அக்னிவீர் திட்டத்தை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீட்டை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீர் பங்கீடை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, அப்புறம் வந்து மாநிலங்கள் உரிமைகளை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு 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 விஷயத்திலே அவங்க நிலைப்பாடை சொல்ல வேண்டும். இப்ப கூட லேட்ரல் என்ட்ரின்னு கொண்டு வந்தாங்க கவர்மெண்ட். அதை வந்து நாங்க எங்க காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள் அதோட நிலைப்பாட்டை சொன்னாங்க. லேட்ரல் என்ட்ரியை பற்றி விஜய் நிலைப்பாடு என்ன, அப்புறம் வக்ஃப் போர்டுக்காக ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க மத்திய சர்க்கார், அதை பற்றி அவரோட நிலைப்பாடு. நிலைப்பாடை சொல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறேன், சுதந்திர போராட்ட வீரர்களை மதிக்கிறேன், தமிழ் புலவர்களை மதிக்கிறேன், எல்லாரும் தான் மதிக்கிறோம். நத்திங் ஸ்பெஷல் அபவுட், எல்லாரும் தான் பண்றோம், எல்லாரும் தான் நம்மளுடைய முன்னோர்களை மதிக்கின்றோம், நம்மளுடைய கலாச்சாரத்தை மதிக்கிறோம் சொல்வது ஒரு நிலைப்பாடு இல்லை. ஒரு அரசியல் நிலைப்பாட்டை சொன்ன பின்னர் தான் அது அரசியல் கட்சி எந்த இடத்திலே நிற்கிறது என்பதை பற்றி நாம் ஒரு கருத்து சொல்ல முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.